இன்றைக்கி வந்து எல்லா நடிகரும் முன்னாடி எல்லாருமே பண்ணுறாங்க. ஒரு ரஜினி சார் முன்னாடி சிவகார்த்திகேயன் பண்ணுறான், கமல் சார் முன்னாடி நான் பண்ணியிருக்கேன். எல்லாருமே மிமிக்ரின்றது அசால்ட்டாக அவங்களும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்க. அப்போ அப்படி கிடையாது. நம்ம ஆரம்பித்த டயத்தில் கேப்டன் மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் கூட இருக்க மீச முருகேசன், டைமண்ட் பாபு பிஆர்ஓ வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் வீடு எவ்வளோ பக்கத்து பக்கத்தில் தான். கேப்டன் வீட்டுக்கு வர சொன்னார். என்ன எதுக்குங்க வர சொன்னார்? வாங்க, கூப்பிட்டா அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டு வாங்க வாங்க. அந்த தம்பி நல்லா பண்ணுது, அற்புதமாக டான்ஸ் ஆடுறான், என்னைய மாதிரி பண்ணுறான், கொஞ்சம் ஓவராக பண்ண வேணான்னு மட்டும் சொல்லுங்கள், அது மட்டும்தான் அவனுடைய ரசிகன் நான் சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவருடைய இறக்கம் தருவாயில் அவர் முன்னாடியே பெர்ஃபார்ம் பண்ணி என் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெஞ்சில் வச்சுட்டாரு. என் கண்ணில் தார தாரையாக கண்ணீர் கொட்டுது. பேசு பேசு பேசுன்னு அண்ணி வந்து பேசு சங்கர், அவர் மாதிரி பேசுங்க அப்படின்னு அந்த வாய்ஸ்லாம் பேசி, அவர் போல்டாக பேசுகிற வாய்ஸு, ஹஸ்கியாக பேசுகிற வாய்ஸ் எல்லாம் பேசி காமிச்சோடனே அப்படி கன்னத்தை பிடிச்சி அப்படின்னாரு. அது வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காது.
ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அதில் கேப்டன் அவரோட.
இப்போ கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணால் கொளுத்தி எடுத்துட்டோம் கமலாவை. நானும் ஆர்கே செல்வமணி சாரு, லியா தலியானு எல்லாருமே, அம்பியா மேடமு, ஃபைட் மாஸ்டரு எல்லாருமே போயிருந்தோம். பிரித்து எடுத்துட்டாங்க. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.